வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுக்கு வந்து நம்ம கஸ்டமர் ஆகாஷ் ஆடியோ வெள்ளியங்குடிப்பட்டியிலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ பொன்னமராவதி ஃபோன் டு ஆம்புக்கு போடுற ஆடியோ கேபிள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோனோ டு மோனோ கேபிள் கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோக்கஸ் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அது நம்ம அனுப்புகிற வீடியோவும். அடுத்து பார்த்திங்கன்னா வேலு ஆடியோ வடலூர்லேருந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸு அதுக்கு உண்டான ரவுண்டு கிரில்லு கேட்டிருந்தாங்க. அதை அனுப்புகிற வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வேறு ஏதாவது பொருள் தேவைப்பட்டால் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆகாஷ் ஆடியோவுக்கு ஆக்ஸ் டு மோனோ பின்னு நாலு கேட்டிருந்தாங்க, நாலு கலரில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மோனோ டு மோனோ பின்னு பார்த்திங்கன்னா நாலு கலரில் கேட்டிருந்தாங்க. இந்த பின்னெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நம்ம தரவாக செக் பண்ணி தான் அனுப்புகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இரநூறு watts ஃபோக்கஸ் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த கம்பெனி வந்து ப்ரா அனுப்புகிறோம். இரநூறு watts ஃபோக்கஸ் லைட்டு. நம்மள்ட்ட ஆடியோ சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து இப்போ வந்து நீங்கள் ஏதாவது பேக்கிங் வீடியோ தான் பார்க்குறீங்க. நாலு ஃபோக்கஸ் கேட்டிருந்தாங்க, நாலு ஃபோக்கஸ்ஸு. ஆகாஷ் ஆடியோ பார்த்திங்கன்னா வெள்ளியங்குடிப்பட்டிங்கிறது வந்து அவங்க ஊர். பொன்னமராவதிக்கு வந்து நம்ம வந்து பார்சல் பேக் பண்ணிட்டோம், அனுப்ப போகிறோம். வாங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொன்னமராவதிக்கு வந்து அவங்களுக்கு வந்து எம்எஸ்எஸ்ல வந்து புக் பண்ணிட்டோம். அதுக்கான பில்லு தான் இது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொன்னமராவதி நம்ம பாக்ஸ்லேயும் வந்து நம்பர் போட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலு ஆடியோவுக்கு வந்து பாக்ஸ் வந்து அனுப்புகிறாங்க தஞ்சாவூர்லேருந்து. அதை பார்க்குறீங்க. எம்டி பாக்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க வேலு ஆடியோவுக்கு. வேலு ஆடியோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்டி பாக்ஸ் வந்து நம்ம அனுப்புகிறோம். இதில் வந்து சில்வர் கோட்டிங் அடிக்காமல் இருக்குது. நம்ம வந்து சில்வர் கோட்டிங் அடித்து தான் அனுப்புகிறோம். பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு அனுப்பியிருக்கோம். பாருங்கள், நம்ம வந்து அதை வந்து தஞ்சாவூரில் வந்து ரதிமீனாவிலேருந்து வந்து புக் பண்ணி அனுப்புகிறோம். அவங்களுக்கு உண்டான கிரில்லு ரேட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாக்ஸு ஒரு ஜோடி பாக்ஸு அனுப்பிச்சிருக்கோம். இதுதான் அதுக்கான பில்லு. இந்த மாதிரி ஆடியோ சம்மந்தப்பட்ட பொருட்கள் எது வேணாலும் தேவைப்பட்டால் மறக்காமல் நம்மளுக்கு வந்து கால் பண்ணுங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம் பார்த்துட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி பெட்டி வேணாலும் மறக்காமல் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பீக்கரோடையும் தர்றோம். எம்டி பெட்டியாக வேணாலும் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.